முருங்கைக்கீரைங்கிறது வந்து இன்றைக்கு பல நேரங்களில் கிராமப்புறங்கள்ல எல்லாம் ரொம்ப எளிதாக கிடைக்கக்கூடிய கீரை, ஒரு விலை இல்லாமல் பெறக்கூடிய ஒரு கீரைன்னு கூட சொல்லலாம். ஆனால் அது கொடுக்கக்கூடிய பயன்கள் வந்து எவ்வளவு விலை உயர்ந்ததுன்னா அவ்வளவு தூரம் அது ஒரு சிறப்பான ஒரு கீரை. நம்ம வந்து மரத்தில் விளையக்கூடிய ஒரு குறு மரத்தில் விளையக்கூடிய ஒரு vitamin மாத்திரைகள் அப்படின்னு கூட முருங்கைக்கீரையை சொல்லலாம். அந்த அளவுக்கு முருங்கைக்கீரையில் சத்துக்கள் பொதிந்திருக்கு. நமக்கெல்லாம் தெரியும் சி ஃபார் கேரட் அப்படின்னு நம்மலாம் சின்ன பிள்ளையிலேருந்தே படிச்சிருக்கோம். அந்த காலத்தில் மெக்கல்லே பிரபு வந்து அவர் இங்கிலீஷ்காரர் துறைங்கிறதுனால அவர் அவங்க நாட்டில் சாப்பிடக்கூடிய கேரட் வந்து எந்த அளவுக்கு கண்ணுக்கு நல்லதுங்கிறதுனால அவர் சி ஃபார் கேரட்டுன்னு ரொம்ப எளிதாக வந்து கேரட் வந்து கண்ணுக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு போயிட்டார். ஆனால் நம்ம நாட்டில் விளையக்கூடிய முருங்கைக்கீரை அந்த கேரட்டை விட பல ஆயிரம் மடங்கு கண்ணுக்கு நல்லதுள்ள சத்துக்கள் கொடுக்கக்கூடியதுன்னு நமக்கு நிறைய பேருக்கு தெரியாது. ஒருவேளை எம் ஃபார் முருங்கைக்கீரைன்னு சொல்லியிருந்தாங்கன்னா ஒருவேளை நமக்கு தெரிஞ்சிருக்கலாம். அந்த அளவுக்கு முருங்கைக்கீரை மிக மிக உயர்ந்த கண்ணுக்கு பலன் தரக்கூடிய ஒரு கீரை. கண்களுக்கு வந்து ஒரு நல்ல சத்துக்கள் வேணும்னா பீட்டா கரோட்டீன்ஸ் அப்படின்னு ஒரு சத்து வேணும். அதனுடைய ப்ரிகர்சர்ஸாக இருக்கக்கூடிய கரோட்டினாய்ட்ஸ் வந்து மிக அதிக அளவில் கிட்டத்தட்ட 80,000 அளவு 90,000 அளவுன்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு முருங்கைக்கீரையில் மட்டும்தான் இருக்குது. அந்த முருங்கைக்கீரை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமே ஒரு பழுத்து பிற ஒரு மஞ்சள் கலரில் பழுத்து போகிறதுக்கு காரணமும் அதில் இருக்கக்கூடிய கரோட்டினாய்டு சத்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தினால தான் அப்படின்னு சொல்லி தாவரவியலாளர்கள் சொல்லுவாங்க. அவ்வளவு சிறப்பான ஒரு கீரை வந்து முருங்கைக்கீரை. அப்புறம் நீங்கள் கனிமச்சத்துக்கள் எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இரும்பு சத்து எவ்வளோ இருக்குது, கால்சியம் சத்து இருக்குது, மேங்கனீஸ் சத்து எவ்வளோ இருக்குது, பொட்டாசியம் எவ்வளோ இருக்குது, இப்படி ஒவ்வொரு சத்துக்களாக பட்டியலிட்டு பார்த்தோம்னா மற்ற எல்லா கீரைகளை விட முருங்கைக்கீரையில் அவ்வளவு சத்துக்கள் வந்து நிறைந்திருக்கு. அந்த முருங்கைக்கீரையை வந்து நம்ம வந்து அடிக்கடி உணவுகளில் சேர்த்து கொள்ளலாம். கீரையாக தான் சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கூட்டாஞ்சோறு செய்யும் பொழுது அந்த முருங்கைக்கீரையை போட்டுப்பாங்க, வேறு ஏதாவது கூட்டுக்கறியெல்லாம் செய்யும் பொழுது அந்த முருங்கைக்கீரையை சேர்த்துப்பாங்க. அப்படி கொஞ்சம் கொஞ்சம் அடிக்கடி சேர்க்கப்பட வேண்டிய ஒரு கீரை வந்து முருங்கைக்கீரை. இந்த முருங்கைக்கீரையில் வந்து உடலில் நமக்கு வந்து இப்போ சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ரத்த அழுத்தம் வந்து அப்பப்போ குறைஞ்சிருக்கும், சில பேருக்கு ரத்த அழுத்தம் ரொம்ப கூட இருக்கும். இரத்த அழுத்தத்தை சீராக வைத்திருப்பதற்கு, கூடியவர்களுக்கு குறைக்கிறதுக்கும் குறைஞ்சு போனால் அதை சீராக வைத்திருப்பதற்கும் ஆன ஒரு கீரை வந்து முருங்கைக்கீரை மட்டும்தான். குறிப்பாக ரொம்ப இரத்த கொதிப்பு இருக்குது, நான் தினம் வந்து இரத்த கொதிப்புக்கான மாத்திரை எடுத்தாக வேணும்னு எங்கள் மருத்துவர் சொல்லியிருக்காங்க அப்படின்னு இருக்கிறவங்க உணவில் அதிமுக்கியமாக எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் வந்து முருங்கைக்கீரை தான். முருங்கைக்கீரையை வந்து நல்லா ஒரு சூப்பு மாதிரி போட்டு முருங்கைக்கீரையை நல்லா வேக வச்சு தண்ணீரோடு வேக வச்சு அந்த தண்ணீரை வெளியேற்றிடாமல் அதுலேயே நிறைய தனியாக சின்ன வெங்காயம் வெள்ளை பூண்டெல்லாம் சேர்த்து போட்டு அந்த சூப்பை வந்து காலை உணவோடு சேர்த்து எடுத்துக்கிட்டோம்னா நிறைய பேருக்கு அந்த இரத்த கொதிப்பு குறையிறத இன்றைக்கி அறிவியல் பூர்வமாக பார்த்துருக்காங்க. சில பேர் முருங்கைக்கீரை இடித்து அந்த சாரோட சேர்த்து அதை கொஞ்சம் நல்லா பக்குவப்படுத்தி குழம்பு மாதிரி வச்சு கூட சாப்பிட்றவங்க இருக்காங்க. முருங்கைக்கீரை சூப்பு வந்து நிச்சயமாக இரத்த கொதிப்பு நோயாளிகள் அன்றாடம் சாப்பிடப்பட வேண்டிய ஒரு விஷயம். இது வந்து பித்த கிருகிருப்பையும் போக்கும். அந்த இரத்த கொதிப்பு அளவு வந்து கொஞ்சம் ரொம்ப 180 100லாம் இருக்குது, மாத்திரை போட்டால் தான் குறையுதுன்னு இருக்கிறவங்க தொடர்ச்சியாக இதை எடுத்துகிட்டு வர எடுத்துகிட்டு வர அவர்களுடைய காலை நேரத்தில் இரத்த கொதிப்பு கூடுற தன்மை வந்து குறையிறத வந்து மருத்துவர்கள் இன்னைக்கு அறிந்து சொல்லியிருக்காங்க. அதனால் முருங்கைக்கீரை அவ்வளவு சிறப்பான ஒரு கீரை. எப்போ ஒரு பொருள் வந்து இரத்த கொதிப்பையும் ஓரளவுக்கு கட்டுப்படுத்துதோ அது இதயத்திற்கும் நல்லதாக இருக்கும். இதெல்லாம் தாண்டி, சரி, இது இவ்வளோ விஷயங்களை தாண்டி நவீன அறிவியல் உணவு அறிவியல் சொல்லக்கூடிய நார்ச்சத்து மிக அதிகமாக உள்ள கீரைகளில் முருங்கைக்கீரையும் ஒன்று. ஸோ ஒரு நபருக்கு வந்து இன்னைக்கு மிக அதிகமாக இடைக்காலங்கள், அதாவது நடுத்தர வயதை ஒட்டி இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருக்கும் வந்து ரொம்ப முக்கியமாக சொல்லக்கூடியது வந்து நிறைய நார் எடுங்க, ஃபைபர் எடுங்க. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வெஜிடேரியனாக இருக்காங்க, மரக்கறி மட்டும்தான் சாப்பிட்றாங்க, புலால் உணவு சாப்பிட்றதில்லை அப்படின்னா அவர்களுக்கு இயல்பாகவே அந்த ஃபைபர் சத்து குறைவாக இருக்கும். அந்த ஃபைபர் சத்தை நம்ம வந்து கூடுதலாக கவனம் செலுத்தி எடுக்காமல் போயிட்டோம் அப்படின்னா அதனாலேயே அவருக்கு வந்து மலச்சிக்கல் வரலாம். ரத்தத்தில் இருக்கக்கூடிய கொழுப்பு அளவு, கொலஸ்ட்ரால் அளவு கூடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை குறைப்பதற்கு கரையும் நார்கள், கரையாத நார்கள் ரெண்டு சத்தும் வேணும். அது ரெண்டுமே முருங்கைக்கீரையில் நிறைய இருக்குது. ஸோ அதனால் கூடுதலாக பார்த்தீங்கன்னா மற்ற கனிமங்கள், உப்புக்கள் இதையெல்லாம் தாண்டி இந்த நார்ச்சத்து பொருட்களும் வந்து முருங்கைக்கீரையில் கூடுதலாக கிடைக்குது. ஸோ மொத்தத்தில் முருங்கைக்கீரைக்கு இணையான ஒரு விலை உயர்ந்த காயை கூட நம்ம தேட முடியாது. ஏன்னா ஒரு காயில் வந்து இப்போ உருளைக்கிழங்கு எடுத்தால் அதில் வந்து குளுக்கோஸ் மட்டும்தான் கிடைக்கும். கேரட் எடுத்திங்கன்னா அதில் பீட்டா கரோட்டின் மட்டும்தான் கிடைக்கும். அவரைக்காய் எடுத்திங்கன்னா அதில் கொஞ்சம் நல்ல ஃபோலிக் ஆசிடும் அந்த மாதிரி vitamin b மட்டும்தான் கிடைக்கும். இப்படி ஒவ்வொரு காயையும் சொல்லிக்கொண்டே போனால் அது அதுக்கு ஒரு ஒரு பலன் இருக்கலாம், இல்லை 2-3 பலன் இருக்கலாம். பல பலன்களை தன்னுள்ளே பொதிந்து ரொம்ப ஒரு சமர்த்தா இருக்கக்கூடிய ஒரு அலட்டி கொள்ளாத ஒரு விஷயமா இருக்கக்கூடியது முருங்கைக்கீரை மட்டும்தான். அதுக்கு பெரிய விலை கிடையாது. ஆனாலும் அது அவ்வளவு ஒரு நல்ல விஷயங்களை வந்து இந்த முருங்கைக்கீரை செய்யும். அதனால கண்டிப்பாக முருங்கைக்கீரையை வாரத்துக்கு 2 நாளும் 3 நாளும் நம்ம பயன்படுத்திட்டு தான் வரணும். ஆனால் இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த அதே முருங்கைக்கீரையை வந்து ரொம்ப தயிரோட சேர்த்து சாப்பிட்றது நல்லது கிடையாது. இரவில் சாப்பிட்றதும் நல்லது கிடையாது. கீரை, இந்த முருங்கைக்கீரை சாப்பிட்டா வயிறு வலி வருகிறது, இல்லைன்னா மலத்தில் வந்து அப்படியே கீரை போகுது, பேதியை உண்டாக்கிறதுங்கிற மாதிரி ஒத்துக்கொள்ளாத நபர்கள் அந்த கீரையை தவிர்த்திடலாம். மற்ற எல்லாருமே முருங்கைக்கீரையை நம்ம சாதாரணமாக அடையில கடலைப்பருப்பு போட்டு அடை செய்யும் போது அதில் முருங்கைக்கீரை போடலாம். கூட்டாஞ்சோறு மாதிரி காய்கறிகளை சேர்த்து சமைக்கும் போது அதில் அந்த கீரையை போட்டு சாப்பிடலாம்.
பிற காய்கறிகள் வதக்கும் பொழுதும் பிற கூட்டு செய்யும் பொழுதும் இந்த முருங்கைக்கீரையை குறைந்த அளவுக்கு செய்து கொள்ளலாம். முருங்கைக்கீரையை சில பேரெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே உலர்த்தி வைத்து சாதாரணமாக கீரையை வந்து பறித்து நல்லா நிழல்ல உலர்த்தி பவுடர் பண்ணி வச்சுட்டு அந்த பொடியை வந்து சாதத்தில் போட்டெல்லாம் சாப்பிடக்கூடிய பழக்கம் இன்றைக்கு கூட்டிகிட்டு வருது. அப்படி செய்யலாம். எல்லாத்துக்கும் மேலே ஒரு விஷயம் என்னன்னா, இன்றைக்கு வந்து மிகப்பெரிய அளவில் முருங்கைக்கீரை ஏற்றுமதி ஆகிறது. அதனுடைய விட்டமின்களுக்காக, அதனுடைய உப்புக்களுக்காக ஒரு சத்தான ஃபங்க்ஷனல் ஃபுட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உடலுக்கு மிக ஆரோக்கியம் தரக்கூடிய உணவாக. இன்னொரு பேர் வந்து நியூட்ராசூட்டிக்கல் அப்படிம்பாங்க. அதாவது நல்ல சத்து நிறைந்த செறிவுள்ள பொருட்களை மருந்து போல, ஆனால் மருந்தாக இல்லாமல் உணவின் கூறாக கொடுக்கக்கூடிய ஒரு பழக்கம் உலகம் முழுக்கவே இருக்கு. அப்படி ஒரு நியூட்ரோசூட்டிக்கலாக ஃபங்க்ஷனல் ஃபுட்டாக இன்றைக்கு முருங்கைக்கீரையினுடைய பொடி, முருங்கைக்காயை உலர வைத்து பொடி செய்து அதை கொடுப்பது இன்றைக்கு உலகளவில் பெருகிட்டு வருது. அப்படி ஒரு மிகச்சிறப்பாக போற்றக்கூடிய முருங்கைக்கீரையை நம்ம வந்து அன்றாடம் உணவில் எடுத்துக்கொள்றது நம்ம ஆரோக்கியத்திற்கு நாம் அடித்தளம்.